கடைசி 48 மணி நேரத்தில் இஸ்ரேல் தரப்பில் உளவு பிரிவு கமாண்டர் உட்பட 9 பேர் கொல்லப்பட்ட நிலையில் 4 பேர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை காலை இஸ்ரேல் வெளியிட்ட அறிவிப்பில் 4 வீரர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவித்தது. முதல் வகுப்பு கமாண்டோ வீரர் உரிஜா பேயர், முதல் வகுப்பு கமாண்டோ வீரர் Liav Aloush, master sergeant Eitan Nia, master sergeant Tal Philippa ஆகியோர் கொல்லப்பட்டுள்ளதாக திங்கட்கிழமை இஸ்ரேல் அறிவித்தது. ஒருவர் காயமடைந்ததாக கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திங்கட்கிழமை மாலை மேலும் ஒரு வீரர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்தது. முதல் வகுப்பு சர்ஜென்ட் லிடோர் யோசெஃப் என்பவர் கொல்லப்பட்டதாகவும் மேலும் ஒருவர் காயமடைந்ததாகவும் இஸ்ரேல் அறிவித்தது. இதனிடையே திங்கட்கிழமை மாலை 2 அதிகாரிகள் உயிரிழந்ததாக இஸ்ரேல் ஊடகங்கள் அறிவித்தன. இஸ்ரேலின் குவாடி படைப்பிரிவின் உளவு பிரிவு பிளாட்டூன் கமாண்டர் கேப்டன் யாரின் கஹாலி மற்றும் கம்பாட் என்ஜினியரிங் பிரிவின் team commander captain Nathaniel Silberg என்பவர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து திங்கட்கிழமை இரவு மேலும் 2 கமாண்டர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவிப்பை வெளியிட்டது. மாஸ்டர் சர்ஜன் டேனியல் யாக்கோவ் என்பவரும் deputy commander captain Rotem Yosef என்பவரும் கொல்லப்பட்டதாகவும் 2 வீரர்கள் கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் முதல் செவ்வாய்க்கிழமை காலை வரை சுமார் 48 மணி நேரத்தில் இஸ்ரேல் உயர் ராணுவ அதிகாரிகள் உட்பட 9 பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு 4 பேர் படுகாயமடைந்து கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இஸ்ரேல் தரப்பில் தரைவழி தாக்குதலில் பலியான ராணுவ வீரர்களின் எண்ணிக்கை 131ஆக உயர்ந்துள்ளது. இஸ்ரேல் ராணுவத்தின் உயர்ந்து வரும் பலி எண்ணிக்கை நெத்தன்யாகுவிற்கு நெருக்கடியை அதிகரித்து வருகிறது.